ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நான், ஹைரா குட்டி, என்னோடய தங்கச்சிங்க எல்லோரும் சேர்ந்து எங்கே போயிட்டுருக்கோம்னா கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். அய்யனார் கோயிலுக்கு. எங்கள் அம்மாவும் எங்கள் சித்தியும் வரல, வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க அப்புறமாதிக்கு வந்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ நாங்கள் முன்னாடி போய்கிட்டு இருக்கோம். மழை செமையாக தூரியல் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்காக வீட்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோமா. மழை கொஞ்சம் நின்றுச்சு. அந்த கேப்பில் கோயில் கிளம்பியாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சேர்ந்து எங்களோட சேர்ந்து அய்யனார் சாமியை கும்பிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டும்னு சொல்லிட்டு கரெக்டாக நின்றுச்சு, ஓடியாந்தாச்சு. இப்பயுமே லைட்டாக தூறல் அடிக்குது. கண்ணுக்கு தெரியாத சொட்டா வச்சுக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் கோயிலுக்கு போயே தீருவோம். மழை தூறல் போட்டுச்சுன்னா கொடை இருக்கு. ரேடியோவை அமர்த்தினது ஒரு விதத்தில் நல்லா தான் இருக்குது.
ம் எடுக்கிறதுக்கு
ம் வீடியோ எடுக்கிறதுக்காக. அக்கா வாங்கக்கா. ஆ வர்றேங்க்கா. நல்ல கூட்டமாக இருக்கும் கோயில்.
ம் அப்புறம் வேடிக்கை பார்த்துட்டு வர்றது ஐரா.
ஆ அம்மாச்சி முன்னாடி போயிட்டாங்க. ஹைரா குட்டி நம்மளை விட்டு முன்னாடி போய்கிட்டு இருக்கு.
தயவு செய்து கட்டாத குதிரைகள் ஏதாவது இருந்தால் அதோட குதிரை கம்பை உயர்த்தி காமிக்கவும். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், கட்டாத குதிரைகள் ஏதாவது இருந்தால் அதனுடைய கம்பை உயர்த்தி காமிக்கவும்.
ஏ மழை பெரிய சொட்டா வைக்கிற மாதிரி இருக்கு.
ஒரே ஒரு கம்பு தான் தெரியுது அப்படின்னா மிச்ச எல்லா குதிரைகளும் கட்டியதாக நாங்க நினைக்கிறோம்.
மழை பெருசா தானே வருது.
தயவு செய்து மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், யாராவது இன்னமும் யாராவது கட்டாமல் இருந்தா அவங்களோட குதிரை கம்பை உயர்த்தி காமிக்கவும்.
அம்மாச்சி முன்னாடி போங்க, மழை வருது.
வீரர்கள் ஒரு நிபந்தனை, தயவு செய்து அந்த குதிரையை வேகமாக கட்டவும். கட்டாமல் இருந்தால் தயவு செய்து கம்பை உயர்த்தி காமிக்கவும்.
நீ சாப்பிட்டு தெரியல வீடியோ
குதிரை வேலை எடுக்கிறேன்.
இதே எடு. அங்க உள்ளெல்லாம் போய் வீடியோ எடுக்கலாமா?
நீங்க போங்க. அப்படியே சாவி விடுவாங்க. நீங்க அம்மா செய்யறாங்க போய்
கூட்டத்துல போய் வர முடியாது வெளியில.
குதிரை போனதே போங்க, சாவி அப்பா போங்க. அஜி.
அல்வா கடையெல்லாம் இருக்கு. ஹைரா ஹைராவுக்கு மழை தூறல் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை தூர ஆரம்பிச்சிருச்சு நல்லாவே. ஃப்ரெண்ட்ஸ் மழை நல்ல மேகமாக இருக்குது. சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு போகணும். ஹைரா பாப்பா எல்லாம் கொடையை பிடிச்சி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. பாருங்க, உள்ளார கொடை பிடிச்சி நின்றுக்கிட்டு இருக்காங்க. மேடம் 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 குட்டி மேடம் தூங்குறாளையா? சரி எடுத்து மாட்டி விடு மாட்டி விடு. நீ குதிரை தூக்கிட்டு வந்துடுவாங்க.
நல்லா இருக்கு.
கை வலிக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குதிரை தூக்கி தூக்கிட்டாங்க. எல்லாருமே பார்த்து சாமியை கும்பிட்டுக்காங்க.
சாத்தமங்கலம் கிராமம் மற்றும் பக்தகோடி பக்தகோடி பெருமக்களுக்கு வணக்கம். பி கணேசன் அம்பலம், பி கணேசன் அம்பலம், கொஞ்சம் கையை தூக்கி காமிங்க. ஆ, கரெக்ட்.
அக்கா குதிரை ரொம்ப எந்திரிச்சிட்டாங்க.
அடுத்தது பி கவிநயன். முதல்ல கணேசன் அம்பலம், அதுக்கு அடுத்து பி கவிநயன். கொஞ்சம் கையை தூக்கி காமிங்க. அடுத்தது ஏ சுசீந்திரன் பிரதர்ஸ்.
இந்த தூக்கி வர்றாங்க.
அடுத்தது ஜி திருப்பதி கலைச்செல்வன். ஜி திருப்பதி கலைச்செல்வன். அடுத்தது ராசிக் சபரிநாதன். ராசிக் சபரிநாதன். அடுத்தது S K Sathaiya and brothers. V K Varun Vishal son of Kannan குதிரை. V K Varun Vishal son of Kannan குதிரை. அடுத்தது பி கணேசன் அம்பலம் குதிரை. கொஞ்சம் கையை தூக்கி காமிங்க. பி கணேசன் அம்பலம் குதிரை, கொஞ்சம் கையை தூக்கி காமிங்க. வரட்டும். அதுக்கு அடுத்து ஸ்ரீ ராம் குமரன் அண்ட் பிரதர்ஸ் குதிரை, கொஞ்சம் ரெடி ஆகிக்கங்க. கணேசன் அம்பலம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வரட்டும் வரட்டும். கை கை தூக்கிட்டாங்க.
கோயில் அப்படி வெடி போடுறதுலேயே ஹைரா கூட்டி திக்குன்னு ஆயிட்டாங்க அந்த இடம்.
வைக்கும் போது
இங்கனக்குள்ளே வெடிச்ச மாதிரி இருந்துச்சுல.
பி கணேசன் அம்பலம் குதிரை. அடுத்தது ஸ்ரீ ராம் குமரன் அண்ட் பிரதர்ஸ், அவங்கள கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க.
பொத்தி வைக்காதீங்க, பயந்து போயிட்டா போச்சு மூஞ்சிய.
அடுத்தது
எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்கம்மா தலை.
எம் ஐ சீனியம்மாள் என்ற அகனா.
விடல சாட்சிக்கு.
எம் ஐ சீனியம்மாள் என்ற அகனா குதிரை. அடுத்தது எம் முத்துக்குமார் குடும்பத்தார் குதிரை, கொஞ்சம் ரெடி ஆயிக்கங்க. எம் முத்துக்குமார் குடும்பத்தார். அதுக்கு அடுத்து ஏ பிருத்திவிராஜ் மாதவன் காளை.
ஏ பிருத்திவிராஜ் மாதவன் காலை. அதுக்கடுத்து டி வெற்றி செல்வன் ஆதினி நாச்சியார் ரெடி ஆயிக்கங்க.
வேடிக்கை பாருங்க மச்சி. பொத்தி பொத்தி தான் வைப்பாங்க. குழந்தைய வேடிக்கை காட்டுங்க, வேடிக்கை பொத்தி பொத்தி வைக்கிறாங்களா மூஞ்சிய மூஞ்சி. இவங்க மூஞ்சியோட போட்டு பொத்தி வச்சிடுறாங்களா அந்த பிள்ளை திப்புன்னு ஆயிட்டாள. ஹைரா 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 ஏய் வெடி பயங்கரமா போடுது.
டி வெற்றி செல்வன் ஆதினி நாச்சியார். அதுக்கப்புறம் ஜே சுஜித் ராஜதுரை குதிரை ரெடி ஆயிக்கங்க. ஜே சுஜித் ராஜதுரை குதிரை ரெடி ஆயிக்கங்க.
ஐரா எட்டு நானு இல்ல குடியாட என்னம்மா
சிரிப்பு வந்துருச்சு. பலூனை பார்த்தோன்னா சிரிப்பு வந்துருச்சு.
யாய் ரெண்டு கை எப்படிமா?
டி வினோத் பாண்டியன் பிரயாதினி.
ஹைரா போமா வீட்டுக்கு.
அதே அதே அதே
ஃப்ரெண்ட்ஸ் சாமியெல்லாம் கும்பிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சாமி கும்பிட வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு போகிறோம். ஹைரா குட்டிக்கு ஒரு பலூன் மட்டும் வாங்கணும், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கடையெல்லாம் இல்லைல்ல.
எஸ் தர்சன் பி செந்தில் முருகன் குதிரை கை தூக்கி காமிங்க.
இந்த இவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டோம். ஆ இங்கே பாருங்க. அதுக்கப்புறம் சிப்ஸ் வாங்கணும்.
அடுத்தது குதிரை.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீட்டில் பாருங்களே, ரெண்டு மரத்துலையுமே மாம்பழம், அவ்வளவு மாம்பழம் பழுத்து தொங்குது.
அதுக்கடுத்து சாவண்ணா கருப்பையா பண்டார மகன் கார்த்திக் ராஜா குதிரை.
பார்க்கவே அழகா இருக்கு. இங்கே பாருங்க, தெரியுதா மஞ்சள் மஞ்சள்?
அடுத்து இ மலம்பட்டி அபிஷேக் ஹரிகர புத்திரன்.
மஞ்சள் மஞ்சள் என்று தெரிகின்றதா? அது ஃபுல்லாமே மாம்பழம்.
இ மலம்பட்டி அபிஷேக் ஹரிகர புத்திரன் குதிரை.
பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல?
இ மலம்பட்டி குதிரை.
பிச்சுக்கு நல்லபடியாக சாமி. நாங்கள் வர்றப்ப மழை நல்லா நான் தூரிக்கிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் வந்து சாமியும் கும்பிட்டு போயாச்சு. போன வருஷம் திருவிழாக்கு நாங்கள் வந்தோமா?
அடுத்த ரெட்ட குதிரை கல்லல்
ஏன்?
போன வருஷம் வந்து குட்டி வயிற்றுல இருந்தாங்க.
என் ஐ புகழ் குதிரை.
ஆமாம் ஆமாம், போன வருஷம் திருவிழாவுக்கு வந்து நான் வந்து கன்சீவாக இருந்ததுனால வரலை.
அடுத்தது கல்லல் என் ஐ புகழ், ரெண்டுமே ரெட்ட குதிரை.
இந்த வருஷம் வந்தாச்சு. அதுக்கு முந்தின வருஷம் வந்தோம். ம் ஆ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடு வந்துருச்சு.
போன வருஷம் யாருமே வரல.
அதுக்கடுத்து பதினெட்டாம் குடி
குட்டி வந்து பலூனை சுத்தமாக விட மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ் இவங்க வீட்டில் பாருங்கள் எவ்வளோ மாங்கான்னு சொல்லிட்டு அணில் நிறையா கடிச்சு கடிச்சு வச்சிருக்கு. குண்டு குண்டு மாங்காய் சூப்பராக இருக்குது பார்க்க. இந்த மரத்தில் ஃபுல்லாக காயாக இருக்குது.
தனியாமங்கலம் மதுரை இளங்கோ சுதா
இங்கே ஹைரா குட்டி பலூன் பிடிச்சிட்டு போகிறத பாருங்களே.
குதிரை.
ஹைரா ஹைரா.
கால் தூக்கிட்டு வந்துட்டாங்க கால் தூக்கி ஆரம்பிச்சாங்க.
ஆ ஆ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. பவி அம் வாங்க வாங்க. என்ன பிடிங்கிட்டு வந்துட்ட? பார்த்து ம் கொடு. ம் என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் வீடியோ எடுத்துருப்பேன்ல, அவங்கள்ட்ட காட்டி கொடுத்துருப்பேன்ல உன்னையே.
அவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க.
ம் பக்கத்து வீட்டு லெமன் செடியிலேருந்து லெமனை பிடிங்கிட்டு வந்துட்டாள் என் தங்கச்சி.
ஆ ஆ ஏம்மா ஹைரா, ஏன் ஏன்டா ஏன்டா ஏன் அழுகுற?
அம்மாச்சி கொடுத்துட்டு போவாங்க. என்ன கொத்த அலையில. சரி சரி சரி
சித்தி நீங்கள் சாமி கும்பிட வரலையா? அப்போதே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
எங்க அண்ணே ராணி ரா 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 ரா.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சித்தி வந்து சாமி கும்பிட கூட வராமல் சாப்பிட்டு சோறு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சோறு தண்ணி சோறு தண்ணி.
பவி பாப்பா பார்த்து போயிட்டு வாங்க.
ஐஸு அது கீழே பேக் இருக்கு பாரு, கவியை காட்டு பாரு.
பார்த்து போயிட்டு வா.
ஐரா கூட போயிட்டு போறேன்.
பாய், பார்த்து போயிட்டு வாங்கம்மா.
தங்க மயிலே செல்ல மயிலே சீனி கட்டி.
பவி பாய் சொல்லிட்டு போ.
ஏ சங்கீதா போயிட்டு ஐரா கூட்டி போயிட்டாரா?
ஆ
டாட்டா டாட்டா டாட்டா. ரெண்டு கையிலும் பாயா. டாட்டா டாட்டா டாட்டா.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இப்போ எங்கள் அம்மாச்சி, என்னோடய தங்கச்சி, எங்கள் அம்மாலாம் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ நாங்கள் மட்டும் இருக்கோமா, நீ நாங்களும் மறுநாள் கிளம்பிடுவோம். அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.